ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனலில் ராகி மாவு கேழ்வரகு மாவில் அடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதில் 1 கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட கேரட் துருவல் வந்து இந்த கப்பால் 1 கப் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். அதே மாதிரி கோஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு இதையும் இதில் சேர்த்துடலாம். சுரக்காய் வந்து 1 கப் எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். இது உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சின்னதாக 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துட்றேன். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை 1 கப் எடுத்திருக்கேன். இதையும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த சுரக்காயிலேயே ஈர பதம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக தெளித்து விட்டு அப்படியே பிசைஞ்சிக்கலாம். ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து நான் நெய் சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிச்சா சேருங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் இலக்கமாக. தோசைக்கெல்லாம் அடுப்பில் வச்சிடலாம். பாருங்கள், இப்படியே தேவையான அளவு உருட்டி எடுத்துக்க வேண்டியதான். கல்லில் தட்டி எடுத்துடலாம். கல் சூடாயிடுச்சு. அப்படியே வச்சு தட்டி எடுத்துடலாம். இப்படி ஒரு கப்பில் தண்ணியை தொட்டுக்கலாம், இல்லைன்னா எண்ணெயும் தொட்டுட்டு அப்படியே தட்டி விட்டுறலாம். எண்ணெயை அப்படியே மேலாப்பில் ஊற்றிக்கலாம். நீங்கள் குட்டீஸ்ங்களுக்கெல்லாம் கொடுக்கறதா இருந்தால் நெய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். ஒரு பக்கம் வேகட்டும். வெந்த பின்னாடி திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போடலாம். ஸ்டவ்வை மீடியமாகவே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும், கரியாமல் கரிஞ்சி போகாமல் வேகும்.
ரெண்டு சைடும் வெந்துருச்சு பாருங்கள். நல்ல டேஸ்டான சுவையான ராகி மாவு அடை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இன்னொன்னையும் தட்டி எடுத்துடலாம். ரெண்டாவது பேசையும் அதே போல் தட்டி எடுத்து எண்ணெயை மேலே விட்டுருக்கேன். ஒரு சைடு வேகட்டும், இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துடலாம். ரெண்டாவது அடையும் நல்லா வெந்துருச்சு, எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் 2-3 தடவை திருப்பி திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப அழகாக நல்லா கிடச்சிருக்கு. நல்லா சூடாகவும் இருக்குது, வெது வெதுன்னு ஆயிடுச்சு. அதனால தான் நான் கையில் வச்சுருக்கேன். இந்த அடையை காலை உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சத்து நிறைந்தது, ஹெல்த்தியானதும் கூட. இட்லி, தோசை, உப்புமா இது மாதிரியே இல்லாமல் இப்படியும் நீங்கள் நல்ல காய்கறிகளோட சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் அப்படியே பிக்கும் பொழுதே நல்லா வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு சட்னி அரைச்சாலும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சும்மாவேவும் இதையே சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, முதல் முதல் வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.